நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my V three ads M D கண்டிப்பாக இந்த பதினஞ்சுக்குள்ளே அவர் வெளியே வருவார் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவலும் வந்து பார்த்தோன்னா முன்னாடியெல்லாம் டவுட்டாகவே இருந்தது. இப்போ கம்பல்சரி வந்து கண்டிப்பாக பதினஞ்சுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா Bail கிடைத்து நமது எம்டி வந்து வெளியே இருப்பார் அப்படின்ற மாதிரி உறுதியாக இருக்கிறது. கண்டிப்பாக இது my we three உறுப்பினர்களிடையே ஒரு ஒரு உற்சாகமான பதிவாக இருக்கும். ஏன்னா அவர் வந்தால் தான் இவர் இவங்களுக்கு பணம் கிடைக்கும், அதாவது my we three உறுப்பினர்களுக்கு பணம் கிடைக்கும். அதால் வந்து கண்டிப்பாக அவரை வரவேற்க my we three உறுப்பினர்கள் கண்டிப்பாக மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். இனிமேல் வந்து அவங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா கண்டிப்பாக அவர் வந்தோடனே எல்லா உறுப்பினர்களுக்கும் சொன்னபடி வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கான அமௌண்ட் வந்து பே பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.